அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் செந்தில் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம கோயம்புத்தூரில் காளப்பட்டியில் நம்ம பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் சைட்டை விசிட் பண்ணுறோம். இன்றைக்கி சென்னையிலேருந்து கோவை பயணம். ஸோ அது ஒட்டுமொத்த பயணம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக அமையுது அப்படிங்கிற விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். நாளை மற்றும் ஒரு நாளே அப்படின்னு ஜி நாகராஜன் மாதிரி சிந்தனை ஒரு பக்கம் இருந்தாலும், நான் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது, அது புதிய சவால்களை தருது, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நான் எப்போவுமே நம்புவேன். இந்த பயணம் கூட ஒரு ஆட்டோவில், பஸ்ஸில், காரில், ஃப்ளைட்லன்னு வெவ்வேறு பயணங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த நாள் அமைஞ்சுது. அங்கே உள்ள சைட் இன்ஜினியர்ஸை மீட் பண்ணது, என்னுடைய கல்லூரி நண்பரை சந்திச்சது, ஒரு IMAX theatre அனுபவம்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அமைஞ்சுது. வாங்க பார்க்கலாம். காலையில் 8:30 மணிக்கு கிளம்பி 9:30 மணிக்கு கோயம்புத்தூரில் நம்மளை சேர்க்குற இந்த விமான பயணம் இந்த நேரம் வந்து சரியானதாக இருந்தது. அதனால் இந்த பயணத்தை தேர்ந்தெடுத்தேன். அட்லீஸ்ட் 1 ஹவருக்கு முன்னாடி ஏர்போர்ட் வந்துடுறது பெட்டர். பரபரன்னு லேட்டாகி இந்த செக்இன்லேயோ இல்லை வந்து என்ட்ரிலேயோ டைம் ஆகிடுச்சுன்னா சேலஞ்ச் ஆகிடும். ஸோ அந்த டைம் மட்டும் பார்த்துக்கிறது முக்கியம். I use to miss a lot. தனியாக பயணிக்கும்போது எனக்கு பயண துணை வந்து நூல்கள் தான். இந்த முறை ஜேகேவுடைய ஒரு வீடு பூட்டி கிடக்கிறதுங்கிற சிறுகதை தொகுப்பு என் கூட வந்துச்சு. கடந்த முறை பயணிச்ச போது பரிதாபங்கள்லேருந்து கோபி சுதாகர் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசுனது சுவாரஸ்யமாக இருந்தது. 8லேருந்து 10 மணி நேரம் காரில் வர்ற பயணத்தை 1 மணி நேரத்தில் நம்மளை கடக்க உதவுற இந்த விமான பயணம் சுவாரஸ்யமானது தான். எடுத்த பொற்பாதத்தோட நடராஜரும் திருவள்ளுவரும் நம்மளை கோவைக்கு வரவேற்கிறாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். காலை சிற்றுண்டி ஆனந்தாஸில் அரைக்கீரை தோசை. காலையிலேயே வித்தியாசமான உணவு நல்லா இருந்துச்சு. நம்ம கூட இன்ஜினியர் வெற்றி இணைந்திருந்தார். சிறப்பு. 8:20 8:30க்கு கிளம்புனது கரெக்டாக 9:30க்கு இங்கே ட்ராப் பண்ணாங்க. மார்னிங் வரதுக்கு இந்த டைமிங் வந்து சூட்டபுளாக இருந்தது. ஃபைன். இப்போது இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம கோயம்புத்தூரில் தான் இந்த ப்ராஜெக்டுக்காக வந்திருக்கோம். ப்ராஜெக்ட் சைட்டை விசிட் பண்ணுவோம். சென்னையிலேருந்து கோவைக்கு நம்ம பயணம் பண்ணுறது நம்ம ப்ரீ பிளான் பண்ணாமல் திடீர்னு ஒரு 2-3 டேஸ் முன்னாடி நம்ம ஒர்க் பண்ணும்போது காலையில் ஏர்லியராக வரணும் அப்படின்னா நமக்கு இந்த டைப் ஆஃப் ட்ராவல் வந்து பெட்டராக இருக்குது. ஐ மீன் ஃப்ளைட் எடுக்கிறது. இப்போ நைட்டு வந்து நம்ம ஒரு பஸ் மாதிரி எடுத்துகிட்டு மார்னிங் கூட வரலாம். இப்போ வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான லொக்கேஷன் இது ஐடென்டிஃபை பண்ணணும். பட்டு நைட்டு நான் ரிட்டன் ஆகிறது வந்து பஸ் தான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ that நீங்கள் மார்னிங் இங்கே வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இங்கே உள்ள வேலைகள் பார்க்குறதுக்கு இது சரியாக இருக்கும்னு நம்பினேன். மார்னிங் வந்து 6:30க்கு கிளம்பி ஒரு 7:30க்கு ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட் ரீச் ஆனேன். சென்னை ஏர்போர்ட் ரீச் பண்ணுறதுக்கு ஆட்டோ சூஸ் பண்ணியிருந்தேன். ஆட்டோ நண்பர்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த ஓலாவில் போகும்போது அந்த என்ன ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டை விட கூடுதலாக எவ்வளோ அப்படிங்கிறது தான் முக்கியமான டிஸ்கஷனாக இருக்கும். சரி, ரஃப்லி ஒரு 380 390 கோட் பண்ணப்போ அந்த நண்பர் 500னா வரலாம் அப்படின்னாரு. அப்போ வேணாம் நண்பரே, நான் வேறு நண்பரை பார்க்குறேன்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொருத்தர் ட்ரை பண்ணால் அவரும் அதே நம்பரை கேட்டார். ஸோ அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவர்கிட்ட 450 அப்படின்னா அவர் ஓகே அப்படின்னாரு. பட் அவருக்கு மனசில் அந்த வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 450க்கும் 500க்கு நடுவில் இருக்கிற 50 ஒரு மைண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக யோசித்து பார்த்தாலே நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு யோசிக்கிறத விட என்ன கிடைக்கல, அதை கிடைக்காதது வந்து நம்ம மனசில் எப்போவுமே ஒரு பிஞ்சிங்காக இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. திங்க் பண்ணி பாருங்களேன், நமக்கு we are how much we are பிளஸ்டுன்னு யோசிக்கிற அந்த தாட் ப்ராசஸை விட நமக்கு இந்தந்த விஷயம்லாம் கிடைக்கலையே, நமக்கு இது கிடைச்சிருக்கலாமே அப்படிங்கிற சிந்தனை எனக்கு நிறையா இருக்குது. பொதுவான ஒரு எண்ணமாகவும் இருக்குது. பட் கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Let's count our blessings, it will keep us more happy, I believe. விமான பயணம் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆச்சரியமானதாக இருக்குது தொடர்ந்து, எந்த வயசாக இருந்தாலுமே. இங்கே புதுசாக இங்கே சென்னை வந்திருந்த டைம்லலாம் விமானம் பறக்கிறத திரும்ப ஒரு ஒரு முறையும் மேலே பார்க்குற அந்த டைமில் மக்கள் சொல்லுவாங்க, ஏ சரி இவன் இந்த ஊருக்காரன் இல்லை, இவன் ஏதோ பட்டிக்காட்டிலேருந்து வந்திருக்காங்கிற மாதிரியான ஒரு பார்வையோடு சொல்லுவாங்க. ஏன்னா நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுற டைமில் இங்கே சென்னை மூவான அந்த காலகட்டம் வந்து ரொம்ப ராவான ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். புதிய விஷயங்கள் நம்மளை ஆச்சரியப்படுத்தும். அது மாதிரி ஆச்சரியப்படுத்துகிற விஷயங்கள் நிறைய சென்னை வந்து முகத்துக்கு நேராக கொடுக்குது. ஒரு திருச்சியிலேருந்து வந்த ஒரு மனுஷனுக்கு இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் புதுசாகவும் ஒரு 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 கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரியும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரியும் கலந்த உணர்வுகளை கொடுக்கறது வந்து குவைட் நேச்சுரல். ஸோ ஸ்டில் இந்த விமான பயணம் வந்து ஒரு ஃப்ளைட் அந்த ஏறுற கட்டம், அந்த தடதடன்னு ஓடி மேலே அந்த ஃப்ளைட்டு ஏறுற மொமெண்ட்டு அது வந்து எப்போவுமே ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மாதிரி இறங்குறதும். ஸோ இங்கே ரீச் ஆனோன்னா இங்கே ப்ராஜெக்ட் இன்ஜினியர் இங்கே நண்பர் வெற்றி வந்திருந்தாங்க. அவங்க கூட தான் வந்தோம். We had breakfast. So இப்போ இங்கேருந்து நம்ம சைட்டு போகிறோம், பார்க்கலாம். காளப்பட்டி நம்ம ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இங்கே இந்த எக்ஸ்டென்ஷனில் நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கான ரூஃப் ஆக்டிவிட்டி ப்ரொசீட் ஆகிட்டுருக்கு.
அனதர் 2 டேஸில் வந்து அந்த ரூஃப் காங்கிரீட் ஒர்க்கு பண்ண போகிறோம். இப்போ அந்த சைடு ஒர்க்கு இதெல்லாம் பார்க்குறீங்க, மேலேயும் பார்ப்போம். ஆக்சுவலாக இது இனிஷியலாக G+1 plan பண்ணியிருந்தோம். இப்போ அதை G+2 போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது ஸ்ட்ரக்சர் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்கிறதுனால நம்ம இந்த கால் எடுக்க முடியுது. இல்லை வந்து லோடு பேரிங்காக இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி அடிஷ்னலாக 2 ஃப்ளோர் போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரிலேட்டிவ்லி கம்மி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சுவர் எங்கே இருக்கோ அதே மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அண்டு செகண்ட் ஃப்ளோர்லையும் வரதுனாலையும் நம்ம இந்த கால் எடுக்கிறோம். ஸோ எக்ஸ்டென்ஷன் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி வேரியஸ் ஃபேக்டர்ஸை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை பற்றி முன்னாடியே இந்த சேம் ப்ராஜெக்டை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண வீடியோலையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது டிப்பிக்கலாக இப்போ கீழே உள்ள ஸ்ட்ரக்சரில் இருக்கிற மாதிரி இந்த ஜன்னல் அமைப்பு இருக்கிறது, இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். இங்கே புதுசாக வந்து கீழே இல்லாத மாதிரி மேலே வந்து ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் தேவைகளுக்காக. ஸோ இம்ப்ரவைஸ் பண்ணுறது எப்போவுமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ மேலே வந்து இப்போ சென்ட்ரிங் ஒர்க் முடிஞ்சு பீம்க்கு சைடு ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்காங்க பார்ப்பீங்க. இப்போது ஸ்டீல் ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 50% முடிஞ்சிருச்சு. இதை ரெடி பண்ணி நெக்ஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிட்டா நம்ம காங்க்ரீட் பண்ணலாம். இங்கே காங்க்ரீட் பொறுத்த வரைக்கும் we are planning for ready mixed concrete, RMC plan பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு 2 ஹவர்ஸ், அதிகபட்சம் 2 to 3 ஹவர்ஸில் இந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சிடும். ராடு ஸ்ட்ரைட்டனிங் ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்கீங்க. ஆல்ரெடி பீம்க்கான ராடு கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தேவைன்றதுனால இங்கே இந்த ஸ்லாப் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம நார்த் ஃபேஸிங்கில் கீழே என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ சிமிலர் என்ட்ரன்ஸ் மேலே க்ரியேட் பண்ணுறதுக்காக இங்கே டாப்பில் எக்ஸிஸ்டிங் ரூஃப்லேயே வந்துட்டு ஒரு சைடு நம்ம கேன்டிலிவர் பண்ண வேண்டியிருந்தது. அதை கீழே இருந்து அடிஷ்னல் காலம்ஸ் கொடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். டிப்பிக்கலாக இதை அப்படியே மேலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இது அந்த டாப் எக்ஸ்டென்ஷனுக்காக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண 2 காலம். ஸோ ஒரு பில்டிங் வந்து இருக்கிறத வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அடுத்த ஃப்ளோரில் இது மாதிரி ஏதாவது தேவைகள் உருவாகலாம். படிக்கட்டை பொறுத்து இல்லை இந்த ஸ்லாபை பொறுத்து நமக்கு சில தேவைகள் உருவாகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு ஸ்ட்ரக்சரல் நாலேஜ் இருக்கிற ஒரு டீமை வச்சு ஒர்க் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துகிறோம்.
இந்த மாதிரி படிக்கட்டு டாக் லெக்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி போயிட்டு இங்கே திரும்புகிற மாதிரி உள்ள படிக்கட்டு டைப் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணும்போது டிப்பிக்கலாக இது அப்படியே இந்த ஷேப்லேயே மேலே மேலே எடுத்துகிட்டு போக முடியும். சில இடத்துல பார்த்தா ஒரே சிங்கிள் ஃப்ளைட்டாக சைடில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம படிக்கட்டு இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஃப்ளோர் போகும்போது அங்கே திருப்புறதுக்கு இடம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி வேறு மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி தேவை இருக்கும். காலம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இடத்த பொறுத்து தான் அதை முடிவு பண்ண முடியும். ஸோ நீங்கள் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி படிக்கட்டை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. படிக்கட்டு ஸ்பேஸ் இது ஆக்சுவலி படிக்கட்டுலேருந்து நம்ம இந்த ஃப்ரண்ட் ஏரியா வரும். இது வந்து ஒரு bigger foyer space, entry space. கீழே அந்த பார்க்கிங் இருக்கிற இடத்துக்கு நேர் மேலே வந்து அந்த அந்த ஏரியா முழுமையாக வந்து நம்ம இங்கே ஒரு ஸ்பேஸாக பயன்படுத்துகிறோம், ஓப்பன் ஏரியாவாக. இங்கேருந்து நம்ம இது வெஸ்ட் ஃபேஸிங்காக இருக்கிறதுனால நமக்கு நார்த்தில் வந்து மெயின் டோர் வேணுங்கிறதுனால இந்த பக்கம் ஒரு சின்ன காரிடார் மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து என்ட்ரி பாயிண்ட் இந்த இடத்துல வருது, மெயின் டோர் என்ட்ரி. ஸோ அது உள்ளே வந்தோன்னா அந்த கார்னரில் ஹால் இருக்குது நமக்கு. ஸோ இது bigger size hall, around 17 by 17 சைஸில் அந்த பிகர் சைஸ் ஹால் இருக்குது. இந்த பக்கம் இந்த பேசேஜில் வந்தோம். ஹால்லேருந்து இந்த பேசேஜுக்கு வந்தால் ஹேவிங் 2 பெட்ரூம்ஸ். இடது பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது வித் அட்டாச் டாய்லெட். இந்த மாதிரி இந்த பக்கமும் ஒரு bedroom with attach toilet. So இப்போது இது ஆக்சுவலாக இதான் என்ட்ரி. இந்த பக்கம் உள்ளே வந்துட்டு இப்படி உள்ளே வந்துட்டு வர்றோம். இந்த பின்பக்கம் வரோம்னா இந்த ஹால் ஏரியா விட்டு இங்கே கிச்சன் கம் டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ரஃப்லி இது ஒரு 13 சதுரத்துக்கு மேலே ஏரியா இருக்குது. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 2 பெட்ரூமாக இது உருவாகி வருது. இது டிப்பிக்கலாக இந்த ஃப்ளோரோட நம்ம அடுத்த ஃப்ளோரும் ரைஸ் பண்ணுறோம். ஆக்சுவலி இது இந்த ஃப்ளோர் மட்டும் வரதா பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் இந்த ராட்ஸ்லாம் பார்த்தா கூட ஈக்குவல் லெவலில் இருந்திருக்கும். இப்போ இது அடுத்த லெவல் போகிறதா முடிவு பண்ணுறோம். பட் பொதுவாக அந்த காலம் ராட்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப ஸ்டாகர்டாக இருக்கணும், ஒரே லெவலில் இருக்கக்கூடாது, டிஃப்ரென்ஸ் இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ப்ராப்பராக வெல்டு பண்ணி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த சேலஞ்சை வந்து நம்ம ஓரளவு ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற பிளான் அந்த லேஅவுட், அதாவது எங்கெங்கே அறைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி டிப்பிக்கலாக போகும்போது நீங்கள் அதை ஒட்டியும் அடுத்த ஃப்ளோர் மாதிரியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரக்சரலி எந்த சேலஞ்சும் இல்லாமல் பண்ண முடியும். ஸோ பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட். ஏரியா நல்ல டெவலப்டு ஸ்பேஸாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் வேக்கண்ட் லேண்ட்ஸ் இருந்தாலும் நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு.
Centering work பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த லெவல் ப்ராப்பராக இருக்கா, ஸ்லாப் அடிச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு மட்டம் பார்க்கணும். அந்த லெவல் ப்ராப்பராக இருக்கா அப்படின்ட்டுன்னு. இந்த பிரிக் ஒர்க் இருக்குது. இதில் வந்து நம்ம சைடில் பலகை போட்டு, குத்து பலகை போட்டு இந்த பீம் டெப்த்தை பொறுத்து நம்ம மடித்து இந்த சைடு எடுக்கிறோம். அது மாதிரி எதிர் சைடு உதாரணத்துக்கு நமக்கு பீம் வந்து இங்கே ஒரு 1.25 அடி வருது, 15 இன்ச்சு வருதுன்னா இந்த பலகை குத்து பலகை 10 inch, 5 inch thickness roof concrete. So அப்படி பண்ணுறப்போ நமக்கு இந்த லெவல் வந்து எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக இருக்காங்கிறத உறுதிப்படுத்தணும். ஏன்னா நாளைக்கு நம்ம காங்கிரீட் போடும்போது டாப் வந்து ஈக்குவலாக வர்றதுக்கு இந்த பாட்டம் லெவல், ஐ மீன் ரூஃபோட இந்த பாட்டம் லெவல் இது ப்ராப்பராக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் காங்கிரீட் கூட போகலாம், இது முக்கியமான தேவையான இடத்துல காங்கிரீட் கம்மியாக போகலாம். இது எதுவுமே முறையில்லை, தேவையும் இல்லாத மாதிரி போயிடும். ஸோ இதை நம்ம என்ஷூர் பண்ணுறது ஒரு முக்கியமான ஒர்க்கு. இப்போ அந்த எண்டில் நீங்கள் பண்ணுறதை பார்ப்பீங்க. இந்த எண்டில் ஒரு கல் பிடிச்சிட்டு மேலே நூல் கட்டி டெப்த் ஈக்குவலாக இருக்காங்கிறத என்ஷூர் பண்ணுறாங்க.
சைட்டில் ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் 5 o'clock மேலே ஃப்ரீ ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கே போகலாம், பஸ்ஸுக்கு வந்து டைம் இருந்ததுனால அவங்க நண்பர்கள்கிட்ட விசாரித்தப்போ இங்கே ப்ராட்வேல IMAX cinemas இருக்குது, if at all உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய்ட்டு வரலாமேன்னு கேட்டாங்க. ஸோ இங்கே IMAX ப்ராட்வேஸில் இருக்கோம். Captain America Brave New World. So இந்த மூவி தான் வந்து இப்போ ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க ஐமேக்ஸில். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இங்கே வந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண இந்த சினிமாஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Really wonderful. Hyderabad Prasad IMAX, சென்னையில் IMAX screens. So இப்போது இங்கே கோவையில் இந்த IMAX. அவங்க IMAX screen பார்க்கலாம். So this is that bigger screen. See, wonderful seat, ambience, everything. In fact ஒரு 10 பேர் தான் டிக்கெட்டு புக் பண்ணியிருந்தோம். மூவி எதுவும் கேன்சல் பண்ணாமல் ஸ்க்ரீன் பண்ணாங்க. Very kind of them.
So sit back and get ready to enjoy an unparalleled movie experience. IMAX. Never compromise.
இந்த ட்ரிப்போட ஐசிங் ஆன் the cake வந்து என்னென்னா, என்னுடைய கல்லூரி நண்பர் சுஜித்தை பார்த்தது, அவர்கிட்ட நீண்ட நேரம் உரையாடிட்டு இருந்தது. Very happy.
சரி, வந்தது சந்தோஷம், கூப்பிட்ட சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சிருக்க பக்கத்துலேயே இருந்திருக்கோம் இல்லையா?
பஸ்ஸில் செட்டில் ஆயாச்சு. இரவு 10:15க்கு பஸ்ஸு வந்துச்சு. ஜன்னலோர பயணம், தனிமையாக இந்த நாளை அசை போடுறதுக்கான ஒரு அற்புதமான நேரம். ரெண்டு விஷயங்கள் மாறி மாறி மனசில் ஓடிட்டு இருந்துச்சு. காலையில் வாசித்த ஜிகே கதையில் வரக்கூடிய ஒரு முறை தப்பு பண்ணி அதுக்கப்புறம் திருந்தி வாழ முற்படுற ஒரு மனிதனை இந்த உலகம் எப்படி பார்க்குது அப்படிங்கிற அந்த பார்வை. தென் இந்த கேப்டன் அமெரிக்கா சினிமாவில் வர்ற கிளைமேக்ஸ் காட்சி. கேப்டன் அமெரிக்கா அந்த ஹீரோ அவருடைய ஜூனியர் கிட்ட பேசுகிற சீனை, அந்த ஜூனியர் சொல்கிறாரு, நீங்கள் தப்பே பண்ணாமல் இருக்கிறீங்க, நான் ஒரு முறை தவறிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நாம் தப்பு பண்ணிட்டா அதனால் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு இருக்கும்போது அது நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு ஆழமான பொறுப்புணர்ச்சி, நம்ம தப்பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மனசில் கொடுக்கும். We can't afford to make mistakes அப்படிங்கிற துணியில் அவர் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளை அதில் எளிமையாக பொருத்தி பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா ஒரு தனி மனிதன் அவன் வாழ்க்கை வந்து ஒரு திருமணமாகி ஒரு குடும்பம் குழந்தைகள்னு ஆனதுக்கப்புறம் எந்த ஒரு விதமான பெரிய தவறுகள் செஞ்சு அது நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தையே பாதிக்குங்கிற எண்ணம் வரும்போது நாம் தவறு செய்கிறதுக்கான சாய்ஸே இல்லை, ஆப்ஷனே இல்லை. நம்ம எல்லாமே கரெக்டாக செயல்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்ம மனசில் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும் இல்லையா? நீங்கள் நினச்சதெல்லாம் நினச்சபடி நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.